உற்றுநோய் நோற்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற் குரு. கம்பேஸ்வரர்னு சொல்லக்கூடிய 1100 ஆண்டு பழமையான கோயில், தேவார பாடல் பெற்ற ஸ்தலம்.
சூப்பராக இருந்துச்சு, எதிர்பார்க்காத கோயில்ல.
ஆமா, நம்ம எதர்ச்சியா
நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஹலோ மக்களே, welcome back to Tamil பசங்க vlogs. இன்னைக்கு வந்து சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அதாவது இன்னைக்கு நாங்கள் போகிறது வீடியோ வந்து வேற வீடியோ. நேற்று வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அதாவது கும்பகோணம் போயிட்டு அங்கே நாங்கள் ஆக்சுவலி வந்து வீடியோ எடுக்கிற மோட்டிவ்ல போகல, நாங்கள் ஒரு வேற விஷயமா போனோம், மற்ற கோயில்கள்லாம் பார்த்துட்டு வரலாம். ஆனால் அங்கே வந்து நாங்கள் எதிர்ச்சியாக அதை பற்றி நம்ம மணி என்ன சொல்லுவார். ஆனால் அந்த கோயில் வந்து கம்பேஸ்வரர்னு சொல்லக்கூடிய 1000 ஆண்டு பழமையான கோயில், தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை கோயில் மாதிரி பெரிய கோயில் மாதிரி இதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த அளவு ஒரு பெரிய கோயில். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு. நம்ம மணி நான் கூப்பிடுறேன், சொல்லுவார் அதை பத்தி. தலைவரே வணக்கம், welcome back.
ஹாய்,
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப மாசம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கீங்க? சரி ஓகே, நேற்று போயிட்டு வந்தோமே, எப்படி இருந்துச்சு கம்பேஸ்வரர்?
ஆ, கம்பேஸ்வரர் சூப்பராக இருந்துச்சு, எதிர்பார்க்காத கோயிலில்.
ஆமா, நம்ம எதர்ச்சியா சும்மா நடந்து போய் விசாரிச்சுட்டு வந்தோம்.
நம்ம எதிர்ச்சியாக பார்த்தோம். பார்க்க வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து நம்ம ஜவுளியெல்லாம் எடுத்தோம்னா திருபுவனம்னு சொல்லுவோம், அந்த ஏரியாவில் தான் அந்த கோயில் இருக்குது.
திருப்புவனம்.
மேக்ஸிமம் நிறைய பேர் அந்த கோயில் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீரங்கம், நம்ம திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கம், திருவண்ணாக்காவல், அது மாதிரி ஓரளவுக்கு நல்ல கோயில்.
ஆமா, தஞ்சை பெரிய கோயில் அந்த மாதிரி.
ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
அந்த சுத்தி இப்ப சுற்றுப்பிரகாரம் வந்து நம்ம அந்த தஞ்சை பெரிய கோயில் மாதிரி நீளமா போகுது.
ஆமாம், அது ஓரளவுக்கு அட்மாஸ்பியர் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சு அந்த.
ஈவினிங் டைமில் போனோம். முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங் டைமில் போங்க, நல்லா இருந்தது.
ஆனா கும்பல் அந்த அளவுக்கு இல்லல்ல இருந்தது.
கும்பல் இல்லை, கும்பல் இருந்தாலுமே அந்த அளவுக்கு தெரியாது. என்ன காரணம் என்னன்னா அந்த இடம் ஸ்பேஸ் ஜாஸ்தி, அதனால உங்களுக்கு தெரியாது, வெளியில் தெரியாது.
ஆமா, பெரிய கோயில், ரொம்ப பெரிய கோயில். ஆனா அந்த அளவுக்கு யாருக்கும் அதை பத்தி தெரியல.
தெரியல. அந்த கம்பேஸ்வரர் நீங்கள் பாருங்களேன், பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு போயிட்டு வந்தது.
அப்படின்னு சூப்பராக இருந்தது.
சரி, வீடியோல கோயிலை பார்த்துட்டு வரட்டும், மற்ற விஷயம் அப்புறம் பேசுவோம்.
மற்ற விஷயத்தை அப்புறம்.
மக்களே, இப்போ நீங்க பாக்குற இந்த கோவில் வந்து கம்பேஸ்வரர் இல்லைன்னா கம்புஹர ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கம்பேஸ்வரர் கோயில். இது வந்து தஞ்சாவூர்ல இருந்து மயிலாடுதுறை போற வழியில திருப்புவனம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து 1000 ஆண்டுக்கு மேல பழமையான கோயில். அது மட்டும் இல்லாம பாடல் பெற்ற ஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வந்து, அதாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த கோவில் வந்து குலோத்துங்க சோழனால கட்டப்பட்டது. ஸோ இப்போ எவ்வளோ பழமையான கோயில்னா, இந்த கோயில் நம்ம என்ட்ரு ஆகும்போதே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளிகோபுரத்துக்குள்ள நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கும். இந்த கோயில் முழுக்கவே நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கும். அது நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில் பார்க்கும்போது. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள், ஒவ்வொரு சிற்பமும் வித்தியாச வித்தியாசமாக அவ்வளோ அழகா இது செதுக்கி இருப்பாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே இங்க கல்வெட்டுகள் இருக்கும். ஸோ இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுக்கான சான்று மற்றும் மற்ற கோயிலோட சில குறிப்புகள் எல்லாமே இந்த கல்வெட்டுல இருக்கு. இது எல்லாமே வந்து சோழர் காலத்து கல்வெட்டுகள். ஸோ இப்போ வந்து இந்த கோயிலோட புராணம் என்ன, வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது இங்க வந்து ஒரு ராஜா வந்து, அதாவது குலோத்துங்க சோழன்ல வேற ஒரு மன்னர் இங்க வந்து ஆட்சி பண்ணும்போது தீய சக்தி, அதாவது ஒரு பிராமணரை வந்து தவறுதலா ஒரு கொன்னுடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு தீய சக்தியால அவர் வந்து அதனால வேட்டையாடப்படுறப்ப இங்க இருக்க சிவபெருமான் வந்து இங்க உள்ள நிலநடுக்கத்தை வந்து குறைச்சு இங்க உள்ள மக்களையும் இந்த மன்னரையும் காப்பாத்தினால கம்பேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு புராணம் இருக்கு. இன்னொரு புராணம் வந்து என்ன அப்படின்னா, விஷ்ணு பெருமான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுப்பாரு. சோ நரசிம்ம அவதாரம் எடுத்துட்டு அந்த அவரோட கோபத்தை வந்து தணிக்கிறதுக்காக மற்ற தேவர்கள்லாம் வந்து சிவபெருமான்கிட்ட முறையிடுறப்ப சிவபெருமான் வந்து சரபேஸ்வரர் அப்படிங்கிற அவதாரம் எடுத்து நரசிம்மரோட கோபத்தை வந்து தணிச்சாரு அப்படின்னு ஒரு புராணம் உண்டு. ஸோ அந்த சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்ததுக்கான ஒரு இடமாவும் இந்த கோயில் வந்து பார்க்கப்படுது. இங்க வந்து சரபேஸ்வரருக்கு வந்து தனி சன்னதியே இருக்கு. ஸோ சரபேஸ்வரர் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா சிவபெருமானோட அவதாரம். ஸோ அது வந்து அந்த அவதாரம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பகுதி வந்து சிங்கமும் இன்னொரு பகுதி வந்து கழுகு பறவை மாதிரியும் அதே மாதிரி 8 கால்கள் உடையது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து இந்த சரபேஸ்வரர் அவதாரம் வந்து யானை மற்ற விலங்குகளோட ரொம்ப சக்தி வாய்ந்த அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான அவதாரமான சிவபெருமானோட அவதாரம் வந்து இங்க எடுத்ததுக்கான அடையாளமாக தான் இங்க சரபேஸ்வரருக்கு வந்து தனி சன்னதி இருக்கு. அதையும் நீங்க இந்த வீடியோல பாப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய கோயில். இது வந்து பாத்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் ஐராவதேஸ்வரர் கோயில். ஸோ இந்த 3 கோயிலோட வரிசையில இந்த கோயிலுமே வந்து ஒரு பெரிய கோயிலா கருதப்படுது. ஏன்னா அந்த கோயிலோட கோபுரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிரகதீஸ்வரர் கோயில் கோபுரம், அந்த சுற்றுப்பிரகாரம் எல்லாமே பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கும். ஸோ அவ்வளவு பெருசா இருக்கும். ஸோ அந்த வரிசையில வந்து ஒரு பெரிய சோழர் காலத்து கோயிலா இது வந்து கருதப்படுது. ஸோ அவ்வளவு பழமையும் பெருமையும் வாய்ந்த கோயில் தான் இது. ஸோ இந்த கோயிலோட வரலாறு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குலோத்துங்க சோழ மன்னரால கட்டப்பட்டது. ஸோ எதுக்காகனா வட இந்தியால வந்து ஒரு வெற்றி பெற்றதன் காரணமா ஸோ அதோட ஒரு அடையாளமா வந்து இந்த கோயில் வந்து அவர் கட்டியிருக்கிறாரு. ஆனா வந்து கரெக்டா வந்து ஆய்வாளர்களால வந்து எந்த டைம்ல கட்டப்பட்டன்னு தெரியாட்டியும் இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கான ஆண்டு வந்து கண்டிப்பா அந்த 1176 அந்த டைம்ல வந்து இது கட்டியிருக்கலாம். ஸோ அது பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற மாதிரி குலோத்துங்க மன்னரோட ஆட்சி காலம் தான். ஸோ கண்டிப்பா அந்த டைம்ல தான் கட்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது.
அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து 1907ல வந்து 189ன்னு பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு, அதாவது அந்த நம்பர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ அதுல வந்து சில குறிப்புகள், அதே மாதிரி 190, 191, அதே 192 இந்த மாதிரி குலோத்துங்க மன்னன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சில திருப்பணிகள் செஞ்சது, அவர் கட்டினதுக்கான சில அடையாளங்களான கல்வெட்டுகள் வந்து இங்க வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு இந்த கோயில் வந்து குலோத்துங்க மன்னரால தான் கட்டப்பட்டிருக்கும், இடைக்கால சோழர்களால கட்டப்பட்டிருக்கலாம், அதுக்கப்புறம் சில திருப்பணிகள் வந்து பிற்போக்குல செஞ்சிருக்கலாம் பின்வரும் காலங்கள்ல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து மற்ற கோயிலான நடராஜர், சிதம்பரம் நடராஜர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி மற்ற கோயிலோட கல்வெட்டுகள், பிரகதீஸ்வரர் கோயிலோட கல்வெட்டுகள் இது எல்லாமே வந்து இங்க வந்து இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து சிங்கமுகம் கொண்ட புராண உயிரினம், அதாவது யாழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரினம், அவங்கெல்லாம் அந்த சிலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர்களோட கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுவுமே இதுல இருக்கு. அதுவும் வந்து அந்த ஆரம்ப கால விலங்கோட உயிரினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யாழியோட ஆரம்ப காலகட்டத்துல அந்த சிற்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுமே இந்த கோயில்ல வந்து இருக்கு. சோ நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். இந்த கோயிலோட கோபுரம் பாருங்க, இந்த கோயிலோட இந்த வெளி சுற்றுப்பிரகாரம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. கிட்டத்தட்ட நான் தான் சொன்னேன், அந்த நம்ம தஞ்சை பெரிய கோயில தான் ஞாபகப்படுத்துது நம்ம அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது. சோ இந்த கோயில்ல இருக்க ஒவ்வொரு சுவற்றிலுமே வந்து நிறைய சிற்ப வேலைப்பாடுகள், புராண கதைகளா இருக்கட்டும், மற்ற சில குறிப்புகளையுமே வந்து கல்வெட்டுகளை அவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து நம்ம திராவிட முறைப்படி கட்டப்பட்ட கோவில் தான். அதே மாதிரி இந்த கோயில்ல வந்து சில அதாவது பிரதிஷ்டை செய்யப்படாத சில சாமிகள் சிலையா இல்ல என்னன்னு தெரியல, அதுவுமே வந்து இந்த கோயில் வெளி மண்டபங்கள்ல இருக்கு. அது நம்ம இந்த வீடியோல பாப்பீங்க. ஸோ இந்த கோயில்ல வந்து ஒரு இடத்துலயுமே சின்ன கேப்பு கூட விடாம எல்லா இடத்துலயுமே வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து அவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. சில இது வந்து காலம் போக போக வந்து அது வந்து அப்படியே தேஞ்சிட்டு வந்தாலுமே இன்னுமே வந்து சில சிற்பங்கள்லாம் வந்து அவ்வளவு அழகா அவ்வளவு தெளிவாவே இருக்கு. ஸோ நீங்க இந்த இடத்துலயே பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒவ்வொரு சிற்பமுமே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு புராண கதையை வந்து சொல்லும். ஸோ கண்டிப்பா சிற்ப வேலைப்பாடுகள், அதாவது இந்த சிற்பங்களை வந்து ரசிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த கோயில் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் இந்த கோயில்ல நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து சட்டைநாதர் அப்படின்னு வந்து இதுவும் ஒரு சிவபெருமானோட அவதாரம் தான். அவருக்குன்னு தனியா ஒரு சன்னதி இருக்கு. ஸோ மூலவருக்கு அடுத்து சரபேஸ்வரருக்கு அடுத்து இந்த சட்டைநாதரை வந்து இங்க வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கடவுளா சொல்றாங்க. ஸோ இங்க பாருங்க, வெளி சுற்றுப்பிரகாரம் எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பா அந்த கோயில்ல நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் இந்த கோயிலை வந்து நீங்க பொறுமையா ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு சிற்பத்தையும் நீங்க சுத்தி பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் தேவைப்படும். ஸோ நீங்க ஆனா அதாவது ஒவ்வொரு சிற்பங்களையும் நீங்க சுத்தி பார்க்காம மொத்தமா அந்த கோயிலை நம்ம சாதாரணமா பார்க்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் தேவைப்படும். 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் தேவைப்படும். ஏன்னா அவ்வளவு பெரிய கோயில், அதுவும் அவ்வளவு அழகா வந்து இருக்கு. ஆனா இந்த கோயில்ல வந்து என்ன அப்படின்னா, இங்க பாருங்க இந்த கோயிலோட கோபுரம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயிலோட கோபுரம் மாதிரியே தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ அதுதான் நான் சொன்னது வந்து அந்த கோயிலை வந்து ஒரு அந்த கோயிலோட ரிசம்பிளன்ஸ் வந்து இந்த கோயில்ல வந்து நிறைய இடத்துல தெரியும், அந்த வெளி சுற்றுப்புறங்கள் எல்லா இடத்துலயுமே. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய இந்த கோயில் வந்து இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா நாங்க ஈவினிங் டைம்ல போகும்போதுமே பெருசா கும்பல் இல்லை. ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து இது வரக்கூடிய கோயில், ஒரு பார்க்கக்கூடிய கோயில். ஏன்னா அது வந்து ஒரு பழங்காலத்து கோவில். ஸோ கண்டிப்பா எல்லாருமே வரலாம். ஸோ இது வந்து தட்சிணாமூர்த்திக்கான சன்னதி. ஸோ இதுக்கு அப்புறம் வந்து நீங்க ஒரு சிற்பம் பார்ப்பீங்க, ஒரு 2 செகண்ட் ஃப்ரீஸ் ஆகும். இங்க பாருங்க, இந்த சிற்பம் தான். இது ஒரு சைட்ல இருந்து பார்த்தா மாடு மாதிரி, இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தா யானை மாதிரி இருக்கும். ஆனா ரெண்டுக்குமே ஒரே தலை தான். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நம்ம பழங்கால தமிழர்களோட அந்த சிற்ப வேலைப்பாடுகளோட ஒரு சிறப்பு இது. ஸோ அந்த காலத்துலயே வந்து எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. 2 உடல் ஆனா ஒரே தலை தான். ஸோ இந்த மாதிரி சில அரிய சிற்பங்களுமே இங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த கோயிலை வந்து அதாவது இங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் போறதே தெரியாது. ஏன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள். இந்த கோயிலே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு மன அமைதி கிடைக்கும். ஸோ இந்த கோயிலை நீங்க பாருங்க, இந்த வெளி சுற்று பிரகாரம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. நான் சொன்ன தஞ்சை பெரிய கோயிலோட ரிசம்பிளன்ஸ் ஸோ இதுதான். ஸோ அவ்வளவு பெருசா இருக்கும். இந்த கட்டிட அமைப்புமே பாத்தீங்கன்னா அவ்வளவு பெருசா அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. 3 அடுக்கு கோபுரங்கள் கொண்டது. ஸோ இதுதான் நான் சொன்னது, இந்த கைவிடப்பட்ட சிலைகளா இல்ல வந்து பிரதிஷ்டை செய்யப்படாத சிலைகளான்னு. அந்த பழங்காலத்து விநாயகர் சிலை, அப்புறம் வந்து திருமால் சிலை, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி தேவி சிலை போன்ற சிலைகளும், அப்புறம் வந்து ஒரு பிரம்மாண்டமான விநாயகர் சிலை வந்து இங்க இருக்கு. ஸோ நீங்க அந்த சிலையும் கண்டிப்பா பாப்பீங்க இப்ப. ஸோ இது எல்லாமே வந்து குட்டி குட்டி விநாயகர் சிலைகள். ஸோ இதெல்லாம் வந்து பிரதிஷ்டை செய்யப்படலையா இல்ல ஏன் இங்க ஓரமா இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய விநாயகர் சிலை. இந்த விநாயகர் வந்து ராஜ்யம் மீட்ட கணபதி அப்படின்னு சொல்றாங்க. இங்க சைட்ல அந்த போர்டு இருக்கும். ஸோ மேபி அந்த காலத்துல வந்து போருக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி இந்த விநாயகரை வந்து வணங்கிட்டு போயிருப்பாங்களா, இல்ல இந்த விநாயகருக்கு பின்னாடி என்ன ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு தெரியல. ஏன்னா ஸ்ரீ ராஜ்யம் மீட்ட சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் வந்து இங்க இருக்கு. நிறைய சன்னதிகள் இங்க இருக்கு. நம்ம முருகப்பெருமானுக்கான சன்னதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்து பார்க்க போறது இது நம்ம துர்கை தேவிக்கான சன்னதி. அதே மாதிரி மற்றும் நிறைய சன்னதிகள் வந்து இந்த கோவில்ல இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில்ல வந்து நீங்க சுத்தி சுத்தி எங்க வந்தாலுமே சிற்ப வேலைப்பாடுகள், சில அரிய வகையான சிலைகள். இங்க பாருங்க, இது அந்த காலத்துல ரொம்ப பழமையான இந்த சிவலிங்கம் தான் வந்து அந்த சிவலிங்கத்துக்குள்ள வந்து சிவன் இருக்கிற மாதிரி உருவத்துல வந்து கட்டப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட சிற்பம்னா இந்த கோவில்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அந்த சிற்பத்தை பார்க்க மறந்துடாதீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கோவில் இது. அந்த வெளி சுற்றுப்பிரகாரம் வந்து இங்க பாருங்க, இது வந்து பின்புறம் எவ்வளவு பெருசா இருக்கு. இங்க இருந்து அந்த கோபுரத்தோட அழகு, அந்த ஃபுல் கோயிலோட வியூ, அந்த மேகம், அந்த மேகமூட்டம் மாதிரி இருக்கிற அந்த ஒரு வெதருக்கு ஏத்தாப்புல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு, அவ்வளோ ஒரு ரம்யமா. ஸோ இது வந்து ஒரு சுவாமிக்கான சன்னதி. இந்த சுவாமியை முடிச்சுட்டு அடுத்து பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கான சன்னதி இது. இந்த சண்டிகேஸ்வரருக்கான சன்னதிக்கு நேர எய்தாப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கான சன்னதி. ஸோ வந்து ஒரு நல்ல பெரிய துர்கை அம்மனோட சிலை வைத்து கீழே வந்து பாத்தீங்கன்னா எரும மாட்டோட தலை இருக்கும். ஸோ அதற்கு மேல வந்து துர்கை அம்மன் இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் மகேஸ்வரி தெய்வத்துக்கான சன்னதி. இங்க வந்து அந்த பழைய அந்த கோவிலோட கிணறு இருக்கு. உள்ள வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சோண்டு அடியில இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெருசா அவ்வளவு சன்னதிகள் கொண்டது. ஸோ நான் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே டைம் எடுக்கும். அதுவும் நாங்கள் ஈவினிங் டைம்ல வந்தனால ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கோயில் அந்த டைம்ல பார்க்கறதுக்கு. இது பிரம்மதேவருக்கான சன்னதி. இது வந்து இந்த இங்க இருக்கிற அம்மனுக்கான சன்னதி. தர்மசவர்த்தினி அப்படிங்கிறது இந்த அம்மனுடைய பேரு. ஸோ இங்க பாருங்க, இதுதான் அம்மன். ஸோ இங்க மேலே பாக்குறீங்கல்ல, ஸோ இந்த இது வந்து அந்த காலத்துல எழுதுனது, அப்புறம் வெளியே தெளிவாக வச்சிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து சரபேஸ்வரருக்கான சன்னதி, அடுத்து பைரவருக்கான சன்னதி, அடுத்து வந்து இந்த துலாபாரம் சொல்லக்கூடிய அந்த இதுவும் வச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நந்தி தேவருக்கான மண்டபம். ஸோ இது நேரா உள்ள போனீங்கன்னா சிவபெருமான் இருப்பார், கம்பேஸ்வரர். ஸோ இது நந்தி தேவர், கொடிமரம், அப்புறம் வந்து பலிபீடம் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கம்பேஸ்வரர் வந்து திருப்புவனத்துல இருக்கு. கும்பேஸ்வரர் சிவன் கோயில் வந்து கும்பகோணத்துல வந்து இந்த மகாமகம் குளம் இருக்கும்ல, ஸோ அதான் கும்பேஸ்வரர் கோயில், அது வேற கோயில். இப்ப நீங்க வீடியோல பாக்குற திருப்புவனத்துல இருக்க இந்த கம்பேஸ்வரர் சிவபெருமான் இது வேற கோயில். ஸோ ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க மக்களே. ஸோ அடுத்து நாங்கள் இந்த ஹோட்டல் தான் வந்து சாப்பிட்டோம். வெஜ் ஹோட்டல் தான், நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் எப்பவுமே வீடியோவில் வந்து ப்ரமோஷன் போட மாட்டோம். இதுவும் ப்ரமோஷன் கிடையாது. இந்த ஹோட்டலில் வந்து இந்த டூரிஸ்ட்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அடுத்தடுத்து பக்கத்தில் என்னென்ன ஆலயங்கள் இருக்குன்னு எப்படி ராமேஸ்வரத்தெல்லாம் வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ அதனால இதை நாங்கள் வீடியோ எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது நிறைய இடத்துங்கள்ல. பட் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி நல்லா இருந்துச்சு. நீட்டாக சர்வ் பண்ணாங்க. ஸோ அதனால தான் அந்த கிளிப்பிங்கை நாங்கள் ஆட் பண்ணோம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலை பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம மணி அண்ணன்ட்ட பேசுவார், அதோட இந்த அவுட்ரோ முடிச்சிருவோம்.
என்ன தலைவரே, எப்படி இருந்துச்சு?
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி, அந்த கும்பகோணம் ரூட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுங்க.
அது அதே மாதிரி இப்போ நான்
புது பைபாஸ் ஏதோ போட்டிருக்காங்க நீங்களே, அது எப்படி?
இது எப்படின்னா, இப்போ வரப்போ இப்போ ஃபஸ்ட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா நேராக கும்பகோணத்துலேருந்து திருவேடைய
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அந்த நம்ம ட்ரெஸ் எடுப்போம்ல, திருப்புவனம் சொன்னேன்ல, அந்த கோயிலை பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றப்ப நீங்கள் மத்தியானமாக இருந்தால் அந்த காமாட்சி மெஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம், திருப்புவனம். ம்
அங்கே அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அந்த காமாட்சி மெஸ் வந்து தான் உங்களுக்கு நியரஸ்ட் பக்கத்தில் ஒரு கரெக்டாக ஒரு 2 or 3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. காமாட்சி கிலோமீட்டர் தாண்டோன்னா ஒரு 50 to 100 metre right hand சைடில் புது பைபாஸ் போட்டிருக்காங்க. திருச்சி மேபி திருச்சி வராப்பில் இருந்தால் நீங்கள் அந்த பைபாஸில் எடுத்தீங்கன்னா நேராக அங்கேருந்து 100 கிலோமீட்டர் தான் கரெக்டாக. நீங்கள் கும்பகோணம் உள்ளேயும் போக வேணாம், தஞ்சாவூர் உள்ளேயும் போக வேணாம், நேராக பைபாஸுக்கே வந்துடுவீங்க.
ஆமாம்,
எங்கன்னா நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்மளை கொண்டு வந்து விட்டுரும் அந்த பைபாஸ்.
ஓகே ஓகே,
ரைட்டுங்களா? ஒன்று அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ம் ஓ thank you.
right, okay. சரி, அந்த காமாட்சி மெஸ்லேயுமே அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க, கிலோமீட்டர் நம்ம கோயில் பார்த்து.
ஆமாம், அதையும் அந்த காமாட்சி மெஸ்ஸில் இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட நீங்கள் காமாட்சி மெஸ்னால் நீங்கள் கும்பகோணத்தில் 100 கிலோமீட்டரில் இருக்கீங்க. இப்போ 5 கிலோமீட்டர் உங்களுக்கு போட்டிருந்துச்சு அப்படின்னு அந்த இடத்துல அம்பு குறிப்பிட்டு 5ன்னு போட்டிருந்துச்சுன்னா 100 + 5 ஓகேங்களா, 105. அப்புறம் திருநள்ளாறுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா 40 45 கிலோமீட்டரை போட்டிருக்கும். அப்படின்னா 100 + 45 அதை கூட்டிக்கோங்க. அந்த 100லேருந்து அதை கூட்டிக்கோங்க, அந்த கிலோமீட்டர் தான். அதில் உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியும். நீங்கள் இருக்கிற இடம் கும்பகோணத்துலேருந்து அந்த ஸ்பாட் ஓகேங்களா, அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
ஓகே, நான் அப்படியே அவுட்ரோ கொடுத்துருவோமா?
ஓகே.
ஸோ மக்களே, பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ.
ம்
கேமராவில் விரல் இருக்குது, அதுதான்.
இல்லையே
ஓகே,
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஓகேவா?
ஃபஸ்ட்லேருந்து.
ஸோ மக்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து இந்த ப்ரொமோஷன் எப்போதுமே போட மாட்டோம். நாங்கள் அந்த காமாட்சி மெஸ்ஸில் போய் இன்றைக்கி சாப்பிடும்போது சர்வீஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு இது பண்ணும்போது அந்த நம்ம ராமேஸ்வரத்தில் எப்படி அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸுக்குலாம் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் அந்த ஃபோட்டோஸ்லாம் பக்கத்தில் என்ன ஸ்தலங்கள் இருக்குன்னு போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி போட்டிருக்கு. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கே என்ன இருக்கும் அப்படிங்கிற ஈஸியாக அசசபிள் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம், ஏன்னா அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கீங்கன்னு சொன்னோம். ஓகே அப்படின்னு சொல்லி நல்லா ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஸோ அதனால சொன்னோம். ஏன்னா சர்வீஸ் நல்லா இருந்துச்சு. ஏன்னா வெஜ்ஜு ஹோட்டல்ஸ் வந்து வெஜ்ஜு வந்து நிறைய இடத்துல நல்லா இருக்காது, அங்கே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ வெஜ்ஜு பிரியர்களுக்கு
ஐயோ, இதுகளும் சதி பண்ணுதே.
ஐயோ ஐயோ, சரி அதுக்கப்புறம் எடுத்துக்குவோம். ஸோ நல்லா இருந்துச்சு.
ம்.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க, போயிட்டு இல்லை போயிருந்தீங்கனாலும் கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்கு தான் இந்த கெட்டப்லாம் போட்டு, ஏன்னா மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சூப்பர் சூப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பழைய காலத்து டெம்பிள், அப்புறம் அரண்மனைலாம் வரும். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். ஸ்டே டியூன்டாக இருங்க. So until then bye from Keerthivasan and Manikandan and from Tamil Pasanga vlogs. Bye bye.